ஹாய், கோயிலுக்கு போகலாம் வாங்க விலாகில். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோயில் குன்றக்குடி முருகன் கோயில். இந்த கோயில் காரைக்குடியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த கோயில் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா என் தந்தை வழி குலதெய்வ கோயில் இந்த கோயில். இங்கே பாப்பாவுக்கு, என் தங்க பொண்ணுக்கு, இவளுக்கு மொட்டை போடுறதுக்காக போனப்போ எடுத்த வீடியோ தான் இது. கோயில் வந்து ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மயில் சாப விமோச்சனம் அடைஞ்ச கோயிலாக இந்த கோயில். அதனால் முருகன் மயில் மேலே வள்ளி தெய்வானியோட காட்சி தர்றதா சொல்லப்பட்டிருக்கும். கோயிலில் முருகன் ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருப்பார். எல்லா கோயில்லையுமே முருகன் மலை மேலே தான் இருப்பார். இந்த கோயில் வந்து குடைவரை கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. குடைவரை கோயில்னால் என்னென்னு எல்லாருக்கும் தெரியும். மலையை குடைஞ்சு கட்டப்பட்ட கோயில் தான் குடைவரை கோயில்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூரில் மட்டும்தான் முருகன் வந்து கடலுக்கு பக்கத்தில் இருப்பார். இங்கே பெருசாக ஸ்டெப்ஸ் ஒன்றும் இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிற அளவுக்கு ஸ்டெப்ஸ் இல்லை. பழனியில் ஸ்டெப்ஸ் ஜாஸ்தி இருக்கும், இங்கேயும் ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பங்குனி உத்திரத்தப்போ பால் குடம் எடுக்கிறாங்க, காவடி எடுக்கிறாங்க, அது எல்லாமே இங்கே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாங்களாம். ஸ்கின் அலர்ஜி இருக்குது அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாங்களாம். அது சரியாகும்னு நம்பப்படுது. நீங்கள் எல்லாரும் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. நான் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்துட்டு வருவேன் இந்த கோயிலை. Thank you.